ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி லேட்டாகவும் ஆயிடுச்சு வீடியோஸ் போடுறதுக்கே. ஒரு டூ டேஸாக வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏதாவது சொன்னாவே வந்து நீங்கள் ட்ராமா போடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக ஆகிடுதுங்களா. அந்த டூ த்ரீ டேஸ் ஆகுது இன்னையோட வீடியோஸ் போட்டு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல நீங்கள் வந்து நான் மூணு நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ பாருங்கள். அப்போ நான் எவ்வளோ ஹாப்பியாக டே விலாக் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டும் அப்போ வந்து நார்மலாக இருந்தாங்க. அந்த மதியம் சாப்பிட்டுட்டு போய் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் தான் வந்து என்ன நடந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெய் ஜெகநாத். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு டே விலாக் அப்படின்னு போட்டேன். அதனால் டே விலாக் தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சிம்பிள் டே விலாக், ஓகேங்களா? இன்றைக்கி பூ எல்லாமே வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போயாவது தமிழ் பொண்ணு மாதிரி இருக்கானா இல்லையானா அதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லாயிருக்கா பூ? மல்லிகைப்பூ அக்கா வந்து கொடுத்தது. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா மழை அடித்து நல்லா வந்து ஒரு வர மாதிரி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் காலையில் என்ன சம் சமைச்சோம், மதியத்துக்கு என்ன சமைச்சோம் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. நான் வந்து வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணணும். ஏன்னா ஒரு ஃபைவ் ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, ஒரு அக்கா வந்திருந்தாங்க ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு. அது இன்னுமே தைக்கல. அவங்களது இவங்களதுன்னு தைச்சிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் அவங்கள தைச்சிட்டு எனக்கும் ப்ளவுஸ் தைக்கணும்னு ஒரு இருக்குது. அது பார்க்கலாம் என்ன பண்ண போகிறேன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கிளைமேட் இதுதான். துணி துவைச்சி எல்லாமே வந்து காய போட்டாச்சு. இந்த சைடு காய கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் புது வீடுக்கு நேற்று பூ கட்டினது. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போகலாம். என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். தைக்கிறதுக்காக மிஷின் பாருங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு. இது வந்து இன்றைக்கி நான் வந்து இது பண்ணது. நல்லா இருக்குங்களா? ஸ்டாண்ட் மாதிரி வச்சேன். சமைச்சிருது என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து பருப்பு குழம்புக்கு வந்து விசிலுக்கு வச்சுருக்கேன். இங்கே தான் எப்போவுமே வந்து வைப்பேன்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரை மதியத்துக்கும் சேர்த்து பண்ணிட்டேன். இது வந்து பரோட்டா, இது காலைல வந்து சாப்பிட்றதுக்காக. மதியத்துக்கு இன்னும் சாப்பாடு பருப்பு குழம்பு, பருப்பு தக்காளி போட்டு கடைஞ்சிட்டேன். பாத்திரம் எல்லாமே க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. ஓகே, சமைச்சு இன்னும் கொஞ்சம் பாதி சமையல் இருக்குங்களா, ஸ்டிச்சிங் இருக்குங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். பத்து இருபது இப்போ தான் சாப்பிட்றேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ருக்கேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். பருப்பு குழம்பு, சாப்பாடு, பொரியல் இதில் தான் வச்சுருக்கோம் பாருங்கள். நானும் ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து குழம்பு நைட்டுக்கும் சேர்த்து சமைச்சிட்டேன். இது வந்து பொரியல். ஆமாம் காமி, இது வந்து நெல்லிக்காய் வந்து சர்க்கரை உப்பு மிளகாத்தூள் போட்டு நக்கிட்டு இருக்கா. அது சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டு பக்கத்துலேயே வந்து இருக்குது. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வருவாங்க பாருங்கள், என்னம்மா ஸ்டைல் போட்டு வருவார். மாமா மாமா வர்றாங்களா பாரும்மா. டைம் ஆயிடுச்சு, ஒன்று ரெண்டு. வந்துட்டுருக்காங்க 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 தானே. இன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக இருக்குது பாருங்கள். வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேங்க. தான் வராங்க பாருங்கள். கெட்டு சாமி
ଟିକେ ଅର୍ଜେଣ୍ଟ ଗୋଟେ ଥିଲା, କାମ ଗୋଟେ ଅର୍ଜେଣ୍ଟ ଥିଲା।
அதுதான் இல்லை.
ହଁ, ତମେ ହେଇକି ଆଇଛ ସାର୍? ହୁଁ।
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கானு.
ହଁ ହଁ।
குழம்பு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம்.
କାକା।
வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் மதியம் சாப்பாடு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொசு ஊற்றியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஹாப்பியாக நான் வந்து செஞ்சு அவர்கிட்ட வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அதுவே ஃபுல்லாக வந்து உல்ட்டாவாக ஆயிடுச்சு. அவர் ஒரு ரெண்டு நாளாக என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கார். என்ன அப்படின்னா, ஒடிசாவில் வந்து ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க, சொந்தக்காரங்க தான். அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து இப்போ தானே வந்து செலவு பண்ணி அவள் இங்கே வந்திருக்கா, திருப்பி வர முடியாது. அதுவே வந்து ஏன் என் பெரியப்பா இறந்து போகும்போதே நீ வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எப்படி அவளை மட்டும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து நிறைய உங்களுக்கே தெரியும் எவ்வளோ க்ளீ இது இறந்து போனதுக்கப்புறம் எப்படி எல்லாமே க்ளீன் பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கொசு வேறு கடிச்சிட்டு இருக்குது, மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இந்த மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ வந்து அவர்கிட்ட தனியாக என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டு நாளாக அவர் வந்து நம்ம போகலாமா ஒடிசாவுக்கு, போயிட்டு நம்ம ரிட்டன் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. டிக்கெட் ரிட்டன் டிக்கெட் சரிங்க ஓகே நீங்கள் ரிட்டன் டிக்கெட் போடுங்க அப்படின்னு சொன்னாலுமே ஆஹா ரிட்டன் டிக்கெட் வேண்டாம், நம்ம வந்து ஒன்லி போகிறதுக்கு மட்டும் டிக்கெட் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? சொல்கிறது முழுக்க முழுக்க ஒடிசாவுக்கு போகலாம் ஒடிசாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று வந்து இது பண்ணிட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதை நான் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னாவே நீங்கள் வந்து என்னென்னா உனக்கு வியூஸ் போகிறதுக்காக தான் நீ இந்த மாதிரி பண்ணுற என் எல்லாம் இது அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இன்னுமே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அதை வந்து நான் வந்து ஷேர் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம் வந்து ஒரு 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 விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதை ஆக்செப்ட் பண்ணிக்கிட்டால் ஓகே தான். பட் அதை ஆக்செப்ட் பண்ணிக்காமல் இல்லை நீ பண்ணுறது தான் குறை, நீ பண்ணுறது தான் தப்பு அப்படின்னும் போது அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே சமயம் என்னால் தொடர்ந்து யார்கிட்டேயும் வந்து ஒழுங்காகவும் பேசவும் முடியல. ஓகேங்களா? இங்கேயும் வந்து கொஞ்சம் வேலைங்க எல்லாமே போயிட்டுருந்துச்சு. பாத்ரூம் எல்லாமே இங்கே கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால அவங்க வந்து எனக்காக வந்து பாத்ரூம், அதுக்கப்புறம் கரண்ட் லைட் எல்லாமே வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்ததுக்கப்புறமும் வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னும் போது ரொம்பவே மனசு கஷ்டமாயிட்டிருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன். ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாள் ஆச்சு நான் ஸ்டிச்சிங் பண்ண பண்ணணும்னு நினச்சி. என்னால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கான்ஃபிடென்ஸாக செய்ய முடியல. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்றதான் யோசித்து யோசித்து என் மண்டைக்குள்ளே வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக வீடியோவும் போடல. நீங்களும் ஏதாவது நினச்சிப்பீங்களோ அப்படின்றதால தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். நான் ரொம்ப வந்து டீப்பாக வந்து சொல்ல விரும்பலை. நடந்த விஷயத்த வந்து சிம்பிளாக நான் உங்களுக்கு வந்து சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா அவர் இப்போ வந்து அங்கே போகணும் அப்படின்ற முடிவில் இருக்கார். திருப்பி என்ன மாமியார் சொல்லி விட்டாங்கன்னு தெரியல. சரி என்ன தான் சொன்னாங்கன்னு சொல்லுங்கன்னாலும் சொல்ல மாட்டேன்றாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. இவ்வளோ ஸ்டெப் எடுத்து வச்சதுக்கப்புறமும் திருப்பி நம்ம போய் வர்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க இல்லைங்களா? போயிட்டு நம்ம வந்துடலாம். ஆனால் என் பெரிய மா மாமனார் இறந்த போதுமே என் ஹஸ்பண்ட் அங்கே வரல. அதெல்லாமே ஒன்றும் இல்லையா. இப்போ வந்து நான் இல்லை, அவங்க வந்து சொந்தக்காரங்க, ரிலே ரத்த பந்தம் கூட கிடையாது. ஆனால் நான் வந்து அங்கே போகணும்னு சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு நீ வந்து கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க நினச்சது வந்து என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் வந்து எங்கேயாவது போயிடுவேன் அவரை விட்டுட்டு, அவள் போகிறா அப்படின்னாவே எங்கேயாவது போயிடுவா அப்படின்ற மைண்ட் தாட்டில் தான் அவங்க இருந்ததே. பட் அதை தாண்டி அவரையும் கொஞ்சம் மாற்றி அவரையும் வந்து எனக்கு சப்போர்ட்டிங்காக பேசுகிற மாதிரி பண்ணி நான் அவர் கூட இருக்கிறேனே, ஏன்னா தினமும் நான் வீடியோஸ் போடுறேன், நீங்களும் பார்க்குறீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியிலேருந்து நான் வந்து வீடியோஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஜெகதீஷ் எல்லாமே வந்திருந்தான், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் வந்ததுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. அதெல்லாமே நடக்கும்போது அதுக்கப்புறம் இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர்ஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக நம்ம ஒரு ஸ்டெப் நம்ம முன்னாடிக்கு எடுத்து வைக்கலான்னு சொன் நினச்ச உடனே அப்படியே வந்து மனசையும் சரி நம்மளுக்கு இருக்கிற தைரியத்தையும் வந்து உடச்சி விட்டுறாங்க. எனக்கு அவங்க மாமியார் சொன்னதெல்லாமே எனக்கு வந்து பெருசாக வந்து கோவம்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைக்க போகிறாங்க அப்படின்றதான் எனக்கு ரொம்பவே வந்து அதிசயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் நிறைய வாட்டி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் வந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயுமே வந்து நான் வந்து சும்மா உட்காந்தெல்லாம் எதுவுமே நான் வந்து பண்ணுறதில்ல. உங்களுக்கே தெரியும் என்னோடய ஸ்டிச்சிங், அதுக்கப்புறம் யூடியூப் எப்படியாச்சும் வந்து நம்ம வீட்டு வாடகையாச்சும் நம்மளால் கொடுக்க முடியும், ரொம்ப இல்லைன்னா அப்படின்னாலுமே. அதையே வந்து போன வாட்டி வந்து ஏழாயிரரூபா கேட்டாங்க வீட்டுக்குன்னு, ஏழாயிரரூபா கொடுத்தாங்க. திருப்பி ஏழாயிரரூபா கொடுத்து ஒரு சிக்ஸ் டேஸ்லேயே வந்து திருப்பி பணம் கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், இப்போதைக்கு வந்து பணம் இல்லை, நாங்களும் வீட்டு வாடகை கட்டணும், நாங்கள் ஒன்றாந்தேதி வீட்டு வாடகை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அங்கே போனதுனால நிறைய செலவாகுது, இங்கே இருக்கும்போது எந்த செலவுமே இல்லை, உன்னால தான் வந்து இவ்வளோ செலவாகுது அப்படி எல்லாமே நிறையா வந்து பேசியிருந்தாங்க. அவர் வந்து அப்போது எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவங்க ஹஸ்பண்ட் நம்ம நம்மளுக்காக பேசுகிறாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து எதுவுமே வந்து இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நானும் கம்முன்னு ஆகிட்டேன். ஆனால் இப்போ அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, திருப்பி ஒடிசாவுக்கு போகலாம்.
நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒடிசாவுக்கு போகட்டுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பதில், ஒரு வேளை அவர் வந்து போகணுன்னு ரொம்ப அடம் பிடிச்சாருன்னா நீங்கள் என்னை விட்டுட்டு தாராளமாக போகலாம் அப்படின்னு தான் நான் வந்து நான் எடுத்துருக்கிற டிசிஷன், ஓகேங்களா? நீங்கள் நிறைய பேர் கோச்சிக்கலாம், பட் எனக்கு இது தவிர வேறு இதே இல்லை. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் இவங்கக்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி நம்மளாலலாம் இது பண்ண முடியாது இல்லைங்களா? அடின்னா மனசாலையும் சரி நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம ஓரளவுக்கு தான் நம்ம வந்து பொறுத்துக்க முடியும் இல்லைங்களா? நம்மளால் பொறுத்துக்க ஸ்டேஜ் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அதிலிருந்து நம்ம மீண்டு வரணுமே ஒழிய அதையே பிடிச்சிட்டு வந்து நேத்தா வேண்டாம். இந்த வேதாளம் மாதிரி நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஒரு வேளை அவர் வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணார் அப்படின்னா அவங்க மட்டும் போகிற மாதிரி, நான் அவர் கூட இனிமேல் வரமாட்டேன் ஒடிசாவுக்கு. அட்லீஸ்ட் மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு நான் இங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இருக்கேன். எனக்குன்னு ஒரு நல்லது கெட்டது நடக்கணும், எனக்குன்னு ஒரு நல்லது ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுனால தான் நான் இங்கே வந்தேன். நகை சேர்த்துறதும் சரி, இல்லை சம்பாதிக்கிறதும் சரி, ஒரு ஸ்டெப்பை முன்னாடி எடுத்து எல்லா விஷயங்களுமே அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணார். திடீர்னு அவர் ஒடிசாவுக்கு கூப்பிட்றதுக்கு என்ன சொல்லி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. என்கிட்ட சொன்னி அதுக்கப்புறம் வந்து மூணு நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க அண்ணா வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன் அவருக்கு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஹஸ்பண்ட்க்கு. இது தொடர்ந்து ஒரு நாலு நாள் பிரச்சனை, ஓகேங்களா? நான் வந்து யாருக்கிட்டையும் சொல்லலை, சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் இது ரொம்ப வந்து எஸ்டிஎம் லெவலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு வேளை நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிற நிலைமைக்கு போயிடுமோ அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்தையே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ போடக்கூடாது இதுக்கு மேலே அப்படின்றதுனால தான் இருந்தேனே. பட் நாளைக்கு ஒரு விஷயம் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு அதை நான் எக்ஸ்ப்ளேஷன் பண் எக்ஸ்ப்ளேஷன் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லலை, நான் சொல்ல மாட்டேன். அதை நான் சொன்னேன்னா நீங்கள் வந்து திருப்பி வந்து ட்ராமா பண்ணுற, நீ வியூஸ்க்காக பண்ணுற அப்படின்ற மாதிரி இருக்கும். ரியல் எது ட்ராமா எதுன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இந்த விஷயங்கள் என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஒரு டூ டே த்ரீ டேஸாகவே எங்கள் ரெண்டு பேருக்குமே ஃபுல்லாக சண்டை. ஒன்று பேசினாவே சண்டை வருது, இல்லைன்னா பேசாமலே இருந்துடுறோம். அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று போனால் ஒன்று வருது அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப வந்து மனசு கஷ்டமாகிடுச்சு. கடவுள் விட்ட வழி. நான் எடுத்திருக்கிற டிசிஷன் நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். கண்டிப்பாக அவர் என்னை விடமாட்டாருன்ற நம்பிக்கை. அப்படி நம்பிக்கை வச்சு வச்சு தான் நான் இந்த நிலமையில இருக்கேன்னு எனக்கு தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நாளைக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நாளைக்கு சண்டே வேறு.
பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லோரும் என் கூட இருங்க, அதை தான் நான் வேண்டிக்கிறேன். அவரும் என் கூட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு நீங்களும் எல்லோரும் வேண்டிக்கோங்க. நான் வந்து சாமி கும்பிட முடியாத நிலமையில இருக்கேன். அதனால் உங்களை நான் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் தூரமாகி எங்கள் அவர் வந்து என்னோடய இடத்துலேருந்து புரிஞ்சுக்கணுன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அவர் என்னை வந்து ஃபோர்ஸ் அந்த மாதிரி வந்து தப்பாலாம் எதுவும் வந்து சொல்லலை. பட் அவங்க சொல்கிற விஷயம், சண்டை போடுற விஷயம், நம்ம வந்து ஒடிசாக்கு போகலாம் அப்படின்ற விஷயந்தான். அதை தவிர எனக்கு இப்போதைக்கு ஒடிசா போகிற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஒடிசாவுக்கும் நான் போக மாட்டேன். அதனால் தயவு செஞ்சு எனக்காக சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. எங்கள் ரெண்டு பேருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப வந்து இது பண்ணிக்க முடியல, இதை ஜீர்ணிக்க முடியல. நிறைய விஷயங்கள் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சரி ஓகே, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். என்னென்ன நடக்க போகுதுன்னு கடவுள் இது பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நான் ஏமாறக்கூடாது. திருப்பி நம்பி அவங்கள நான் வந்து போக மாட்டேன். இங்கே தான் இருப்பேன். அக்ஸி அட்லீஸ்ட் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு தமிழ்நாட்டில் ஸ்டே பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைங்க எல்லாமே. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், கடவுள்கிட்ட எனக்காக வேண்டிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஒடிசாவில் வந்து ஒருத்தவங்க நல்லா குடிச்சு குடிச்சு இப்போ வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டல்லாம் திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வந்து பொழைக்க முடியல, செத்துட்டார். ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆல்கஹாலை வந்து தவிர்க்க பாருங்கள், ஓகேங்களா? எந்த ஒரு பேடாக ஹேபிட்க்குமே அடிக்ட் ஆகாதீங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து எங்கள் ஏரியாலே ஒடிசாவில் வெறும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கள மட்டுமே அஞ்சு பேர் இறந்துருக்காங்க இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே. ஸோ அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலியை பாருங்கள். இப்போ வந்து பாதியிலேயே அவங்க விட்டுட்டு போகும்போது அவங்களோட ஃபேமிலி எப்படி கஷ்டப்படும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோலாக இருந்துக்க பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க. நாளைக்கு என்ன டிசிஷன் ஆகுது போகுதுன்னு நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து சொல்கிறேன், என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு தான் அவர் வந்து நாளைக்கு தான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு மாமியார்கிட்ட. அவங்க என்ன பேசி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பாய்.